Welcome to Sumathi's Kitchen Diary Tamil. இப்போ நம்ம வெங்காயம் பூண்டு போட்டு காரக்குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு முந்நூறு கிராம் உரிச்சது எடுத்திருக்கேன். பூண்டு நூற்றம்பது கிராம். குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், இது தனி மிளகாத்தூள் கிடையாது, கொத்தமல்லி தூள், ஜீரக மிளகு எல்லாம் போட்டு அரைச்ச வீட்டு மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி, ஒரு எலுமிச்சை சைஸ் புளி, தேவையான அளவு உப்பு. நம்ம தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கடுகு உளுந்தம்பருப்பு, பெருங்காயப்பொடி, நல்ல பழுத்த தக்காளி மூன்று, கருவேப்பிலை மூன்று நாலு கொத்து, இதெல்லாம் எடுத்து நம்ம இப்போ தனியாக வச்சுக்குவோம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் நம்ம ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த காரக்குழம்பு நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னா வெந்தயம் சேர்த்துக்கலாம். அடுத்து கடுகு உளுந்தம்பருப்பு. வெந்தயம் கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம பெருங்காய அடுப்பை சிம் பண்ணிவிட்டு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். எப்போதுமே பெருங்காய பொடி சேர்க்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுட்டு கருவேப்பிலை சிறிதளவு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நம்ம உரித்து வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு வதங்கட்டும். கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. அந்த எண்ணெயிலே பூண்டு நல்லா வதங்கி வரட்டும். அடுத்து நம்ம அதோட சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம். லைட்டாக கிளறி விட்டுட்டு ஓரளவு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம், முந்நூறு கிராம் வெங்காயம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வேகட்டும். கலர் மாறணும், ப்ரௌன் ஆகணும் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது. வெங்காயம் ஜஸ்ட்டு வெந்தால் போதும். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வேகட்டும்.
பாருங்கள், நல்லா வெந்து வந்துகிட்ருக்கு. வெங்காயம் நல்லா வெந்த பிறகு நம்ம அடுத்த பொருட்களை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வேக வெந்து வந்திருக்கு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. நாம் தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, மூணு தக்காளி, அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். ஏன்னா கொஞ்சம் கிரேவி திக்காக கிடைக்கும் நமக்கு. தக்காளி அரைச்சி இதோடு நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இந்த தக்காளி ஓரளவு நல்லா வதங்கி வரட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வெயிட் பண்ணுவோம். தக்காளி நல்லா வெந்து வதங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்தடுத்த பொருட்களை சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, நாம் எடுத்து வச்சுருக்க மிளகாய்த்தூள் ஒரு குழிக்கரண்டி அளவு இருக்கும் இது. இதை நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க நம்ம எடுத்து வச்சுருந்த புளியை கரைச்சி வச்சுருக்கோம், அந்த தண்ணியை அப்படியே ஊற்றிக்குவோம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அந்த மிக்சி ஜார் கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, தக்காளி அரைச்சோம், அதையே கழுவி நம்ம தேவையான அளவு நல்லா கொதிக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான மீதம் உப்பையும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா கலந்துக்கோங்க. இந்த குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை தழை தூவி நம்ம இறக்கிடலாம். ஒரு அருமையான காரக்குழம்பு வெங்காயம் பூண்டு போட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சூடான சாதத்தோட இந்த காரக்குழம்பை ஊற்றி கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக சுவையான வெங்காய பூண்டு காரக்குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.